வணக்கம்ப்பா. இந்த பனிக்காலத்தில் வந்து வயசானவங்களுக்கெல்லாம் படுத்திருக்கும் போதே கால் பிடிச்சி இழுக்கும். அது வந்து நரம்போடு சேர்த்து இழுக்கிறது தான். ஏன்னா குளிர் காலத்தில் வந்து வயசானவங்களுக்கு அந்த சத்து குறைவுனாலையும் அந்த குளிர் தாங்க முடியாதனாலையும் அந்த கால் அந்த கால் வந்து அப்படியே இழுக்கும். அதுக்கு வந்து என்ன செய்யணும், நீங்கள் நைட் நேரத்தில் சாக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஷூ போடுறவங்களாம் சாக்ஸ் போடுறாங்கல்ல, அந்த சாக்ஸை நல்லா பெரிய சாக்ஸை கூட எடுத்து நல்லா காலெல்லாம் மூடுற அளவுக்கு நல்லா இழுத்து காலோடு வெ விரலோடு சேர்த்து போட்டுக்கிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா அந்த குளிர் தாக்குதல்லேருந்து சரியாகும். நல்லா இந்த உள்ளன் கம்பளி ஆடைகள்லாம் நீங்கள் அணிஞ்சிக்கலாம். ரொம்ப குளிர் ஊராக இருக்கவங்கெல்லாம் கம்பளி ஆடைகள்லாம் அணிஞ்சிக்கலாம். அப்புறம் சத்தான உணவுகள் சாப்பிட்ணுப்பா. முக்கியமாக இந்த தயிர், தயிர் குளிர்ச்சி தான் இருந்தால் சூடு தான் இருந்தாலும் கொஞ்சம் சுடு சோத்தில் எதுவும் போட்டு சாப்பிட்லாம். நெய், அப்புறம் இந்த பாலாடை கட்டி இப்படி சாப்பிட்டு வாங்க. இந்த சத்து கூடுனா உங்களுக்கு.